அனைவருக்கும் வணக்கம். என் name Harshita. Sai matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 12th bio maths group எடுத்திருந்தேன். இன் டோட்டல் 585. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் டெய்லியும் ஒரு ஒரு சப்ஜெக்ட் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி படித்தேன். என் ஸ்கூல்லேயும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என் ஸ்கூலில் எனக்கு தனியாக ஸ்பெஷல் கோச்சிங் தந்தாங்க. என் வீட்லேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
பாடங்கள் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு ஒரு புரிதல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க?
எனக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி தான் எனக்கு சொல்லி தந்தாங்க.
டீச்சர் சப்போர்ட்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
டீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. டெய்லியும் எனக்கு டெஸ்ட்டு வச்சாங்க, வீக்லியும் டெஸ்ட்டு வச்சாங்க.
ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
அடுத்து நான் இன்ஜினியரிங் படிக்கலான்ட்டு இருக்கேன்.
சரி, இப்போ அடுத்து எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணணும்,
நல்லா
எப்படி படிக்கணும் சொல்கிறீங்க? இப்போ அடுத்த ஆண்டு +2 எழுதுறாங்க அந்த மாணவர்கள், அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எப்படி படிக்கணும்?
டெய்லி நடத்துகிற போர்ஷனை டெய்லியுமே படிச்சிடணும். ரெகுலராக படித்தாலே ஈஸியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு.
போதும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.